நாம் இக்காணொளியில் காணவிருக்கும் பறவை சாம்பல் தலை வானம்பாடி. இதனை ஆங்கிலத்தில் Ashy-crowned Sparrow-Lark என அழைப்பர். இந்த பறவையின் அளவு சுமார் பத்து முதல் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை இருக்கும். இதில் ஆண் பறவைகள் தனித்துவமான கருப்பு வெள்ளை முகம் மற்றும் சாம்பல் கிரீடம் அமைப்புடன் காணப்படும். இதன் தொண்டை, மார்பு பட்டை, அடிப்பகுதிகள் கருப்பு நிறத்தில் காணப்படும். இந்த பறவையின் முதுகு மற்றும் இறக்கைகள் பழுப்பு நிறத்தில் இருக்கும். பெண் பறவைகள் ஒட்டுமொத்தமாக மந்தமானது. கோடுகள் கொண்ட கிரீடத்துடன் பழுப்பு நிறத்தில் இருக்கும். வலுவான முக அடையாளங்கள் இதற்கு இல்லை. இதன் வாய் குட்டையாகவும் கூம்பு வடிவத்தில் விதைகளை உண்பதற்கு ஏற்றதாகவும் இருக்கும். இந்த பறவை தாழ்வான உயரத்தில் வேகமாக மற்றும் குறைந்த தூரம் பறக்கக்கூடியவை. இந்த வானம்பாடி பறவை இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் காணப்படும். பெரும்பாலும் வறண்ட புல்வெளிகள், விவசாய நிலங்கள் மற்றும் தரிசு நிலங்களில் காணப்படும். இப்பறவை மார்ச் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். ஒரு பெண் வானம்பாடி சுமார் இரண்டு முதல் மூன்று முட்டைகள் இடும். அவை பனிரெண்டு முதல் பதினான்கு நாட்கள் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். இதன் கூடுகள் நிலத்தில் மறைந்து இருக்கும். ஆண் மற்றும் பெண் இரு பறவைகளும் குஞ்சுகளை பத்திரமாக உணவளித்து பார்த்து கொள்ளும். இப்பறவைகள் பெரும்பாலும் புல் விதைகள், களைகள், சில நேரங்களில் சிறு சிறு பூச்சிகள் மற்றும் புழுக்களை உண்ணும். இப்பறவையின் ஆயுட்காலம் சுமார் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் ஆகும். இந்த பறவை சிரிப்பூட்டும் மென்மையான குரல் கொண்டது. பெரும்பாலும் பறக்கும்போது அல்லது அமர்ந்திருக்கும் போது ஒருவித இசை அழைப்பை எழுப்பும் என்பதால் இது வானம்பாடி இனத்தைச் சார்ந்தது.